மதங்கள் எப்படி அந்த மதங்களை பின்பற்றுகின்றவர்களை மாயக்காரர்களாக மாற்றுகின்றது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் எப்படி அந்த மதத்தினால் மாயக்காரர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள், இதை பற்றி இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ சில கிறிஸ்தவர்கள் நம்முடைய சேனலில் எனக்கு அட்வைஸ் பண்ணி எழுதியிருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் திரையில் பாருங்கள். முதலாவது இவர் சொல்றார், அன்பு சகோதரரை, கிறிஸ்தவத்தை விட்டு விலகின பின்பு ஏன் இந்த விவாதங்கள்? உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் விட்டுவிடுங்கள். உங்களுக்கு இது புரியாமை, ஆதலால் வேதம் பொய் என்று சொல்ல வேண்டாம், இது கற்பனை. அடுத்து ஒருத்தர் சொல்றார், உனக்கு விசுவாசம் இல்லை என்றால் மூடிக்கிட்டு போ. மூணாவது ஒருத்தர், பிரதர் உங்களுக்கு ஒத்து வரவில்லை என்றால் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள், எங்கள் நம்பிக்கையில் கருத்து சொல்ல வேண்டாம். அடுத்து ஒருத்தர் சொல்றார், உங்களுக்கு கிறிஸ்தவம் பிடிக்கவில்லை என்றால், இல்லை அதில் தவறுகள் இருக்கிறது என்றால் நீங்கள் அதை விட்டுவிட்டு அப்படியே சென்று விடலாமே. இன்னொருத்தர், தயவு செய்து உங்களுக்கு கிறிஸ்தவ மதமோ அல்லது Bible பிடிக்கவில்லை என்றால் அதை விட்டு வெளியே போன பிறகு ஏன் பேச வேண்டும்? வேற ஒருத்தர், கர்த்தர் எப்படிப்பட்டவராகவும் இருந்துவிட்டு போகட்டும், நீங்கள் அதை விடுத்து போன பிறகு எங்கள் வேதாகமத்தை பற்றிய கவலை வேண்டாம். வேறொருத்தர் சொல்றார், Who gave you the right to criticize Christianity and the Bible? No one has the rights to criticize the faith of any religion. கிறிஸ்தவத்தை பற்றியும் Bible ஐ பற்றியும் பேசுவதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? யாருக்குமே பிற மதங்களை குறித்து குறை சொல்வதற்கு, விமர்சிப்பதற்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறார். அடுத்து ஒருத்தர் சொல்றார், அப்படி எங்கள் மதத்தில் உள்ள குழப்பங்களை பற்றி நீங்கள் எதற்கு வீடியோ போடுகிறீர்கள்? உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று வெளியே சென்ற பிறகு நீங்கள் சும்மா இருந்தால் நான் எதற்கு கேள்வி கேட்கப் போகிறேன்? இதற்கு Bible இல் வசனம் இருக்கு. முதலில் உன் கண்ணில் இருக்கும் உத்தரத்தை எடுத்துவிட்டு அடுத்தவன் கண்ணில் இருக்கும் துரும்பைப்பார். Bible இலிருந்து ஒரு வசனத்தை காமிக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னதாக Bible இல் இருக்கிற வசனம் இது. முதலில் உன் கண்ணில் இருக்கும் உத்தரத்தை எடுத்துவிட்டு அடுத்தவன் கண்ணில் இருக்கும் துரும்பைப்பார். அதாவது அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லக்கூடாது, அடுத்தவங்ககிட்ட இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டக்கூடாது. உன் கண்ணில் என்ன பிரச்சனை இருக்குது, ஓன்ட்ட என்ன பிரச்சனை இருக்குது, ஓன்ட்ட என்ன குறை இருக்குங்கிறத பாரு, பிறர்கிட்ட என்ன குறை இருக்குங்கிறத பார்க்காதன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இதை எனக்கு காட்டி இயேசு இப்படி சொல்லியிருக்கார், அதனால் கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிற குறையெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க, எங்கள் மதத்தை பற்றி விமர்சனம் பண்ணாதீங்க, Bible இல் பொய் இருக்குது, முரண்பாடு இருக்குது, தவறுகள் இருக்குது அப்படின்லாம் நீங்கள் பேசாதீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் எனக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்கிறது நியாயம். இவங்க எல்லாருமே கரெக்டாக பேசுகிறாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் பேசாமல் போகலாம், நான் இதை பற்றி ஒன்றுமே பேச வேண்டியதில்லை. இவங்களுடைய மதத்தில் இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வெளியில் சொல்ல வேண்டியதில்லை. Bible இல் இந்த பொய் இருக்குது, இந்த முரண்பாடு இருக்குது, இந்த கட்டுக்கதையெல்லாம் Bible இல் இருக்குது, இந்த மாதிரி பிழைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. மற்ற மதங்களை குறித்து பேசுவதற்கு, விமர்சனம் பண்ணுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, இது சரிதான். எனக்கு ஒத்து வரலைன்னா நான் அமைதியாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே சொல்கிறது கரெக்ட்.
ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? உங்களுக்கு பிடிக்கலன்னா வெளியில் போன பிறகு நீங்கள் எதுக்கு பேசுகிறீங்க? எங்கள் மதத்தில் இருக்கிற குழப்பங்களை பற்றி நீங்கள் ஏன் வீடியோ போடுறீங்க? முதலில் உன் கண்ணில் இருக்கும் உத்தரத்தை எடுத்துவிட்டு அடுத்தவன் கண்ணில் இருக்கும் துரும்பை பார் அப்படின்னு இவங்க எழுதுறாங்க இல்லையா? இவங்களுக்கு நான் ஒரு பதில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு புரிய வரும். நான் என்ன எழுதியிருக்கேன்னு பாருங்கள், தெரியல. முதலில் உன் கண்ணில் இருக்கும் உத்தரத்தை எடுத்துவிட்டு பிறகு மற்றவன் கண்ணில் இருக்கும் துரும்பை பார் என்கிற கொள்கையை நீங்கள் ஏன் கடைப்பிடிப்பதில்லை? ஏன் பிற மதங்களெல்லாம் தவறு என்று போதித்து நீங்கள் மற்றவர்களை மதம் மாற்றம் செய்ய முயல்கிறீர்கள்? கிறிஸ்தவ மதத்தில் இவ்வளவு பொய்களையும் புரட்டுகளையும் வைத்துக்கொண்டு ஏன் சார் பிற மதங்களின் குறைகளை நீங்கள் ஆராய்கிறீர்கள்? இப்படி நான் உங்ககிட்ட கேட்குறேன். இதுதான் பிரச்சனை. இவங்க எனக்கு Bible இல் இருக்கிற ஒரு வசனத்தை காமிக்கிறாங்க. உன் கண்ணில் இருக்கும் உத்தரத்தை எடுத்துவிட்டு மற்றவன் கண்ணில் இருக்கும் துரும்பை பார் அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இந்த வசனத்தை இவங்க கடைப்பிடிக்கிறது இல்லை. இவங்க சும்மா இருக்கிறாங்களா? மற்ற மதத்தை சேர்ந்தவங்ககிட்டலாம் போய் நீங்கள் விக்கிரகங்களை கும்பிடுறீங்க, சாத்தானை வணங்குறீங்க அப்படின்னு சொல்கிறது யார்? மற்ற மதத்தினரெல்லாம் தவறான வழியில் போயிட்டுருக்கிறாங்கன்னு கிரிட்டிசைஸ் பண்ணுறது, விமர்சனம் பண்ணுறது யார்? மற்ற மதத்தை எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி அவங்களுடைய வேதங்கள்ல எல்லாம் இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குது, அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குது, அவங்க தவறாக போய்கிட்டு இருக்கிறாங்க, அவங்ககிட்ட மூட நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லி குறை சொல்லி கொண்டிருப்பது யார்? கிறிஸ்தவர்கள். பிற மதங்களை இழிவாக பேசுறது யார்? கிறிஸ்தவர்கள். மற்ற மதத்தை சேர்ந்தவங்களெல்லாம் கல்லை கும்பிட்றாங்கன்னு சொல்றது யார்? கிறிஸ்தவர்கள். பிற மதங்களை எல்லாம் பொய்ன்னு சொல்லி அந்த மதத்தை சேர்ந்தவங்களை கிறிஸ்தவங்களா மதம் மாற்ற முயற்சி பண்ணுறாங்க. கிறிஸ்தவத்தில் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் அமைதியாக இருக்கணுமா? அப்படின்னா பிற மதங்களில் நம்பிக்கை இல்லாத இவங்க அமைதியாக இருக்க வேண்டியதானே? ஏன் நாங்கள் தான் சத்திய வழியில் போகிறோம், நீங்கள்லாம் சாத்தான் வழியில் போயிட்டுருக்கிறீங்கன்னு இந்துக்கள்கிட்டையும் முஸ்லீம்கள்ட்டையும் நாத்திகர்கள்ட்டையும் இவங்க சொல்கிறாங்க. ஏன் பிற மதங்களில் பிழை இருக்குது, பொய் இருக்குது, பிற மதங்களில் மூட நம்பிக்கை இருக்குதுன்னு இவங்க பேசுகிறாங்க? அங்கே பாருங்க, தெரியல. உனக்கு விசுவாசம் இல்லை என்றால் மூடிக்கிட்டு போ அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இவங்களுக்கு விசுவாசம் இல்லைன்னா இவங்க மூடிட்டு இருக்க வேண்டியதானே? இவங்களுக்கு இந்து மதம் பிடிக்காது, Islam பிடிக்காது, அப்போ இவங்க பேசாமல் இருக்கலாம் இல்லையா? ஏன் மற்ற மதத்தினரை நீங்கள் நம்புறது போய் எங்கள் மதத்துக்கு வாங்கன்னு சொல்லி இவங்க கூப்பிடுறாங்க? உங்களுக்கு கிறிஸ்தவம் பிடிக்கலைன்னா வேற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இவங்களுக்கு Islam பிடிக்கலைன்னா இந்து மதம் பிடிக்கலைன்னா இவங்க வேற வேலையை பார்க்க வேண்டியது தானே? எதுக்கு அவங்ககிட்ட போய் உங்கள் மதம் தவறு, நீங்கள் வணங்குறது உண்மையான தெய்வம் இல்லை, இயேசுவே தெய்வம்னு அறிவிக்கிறாங்க? பிற மதத்தினரெல்லாம் விக்கிரகங்களை வணங்குறாங்க, கல்லை கும்பிடுறாங்க, அவங்கெல்லாம் மூடர்கள் அப்படின்னு பிற மதத்தவரை இழிவுபடுத்துறது கிறிஸ்தவர்கள் தான். மற்ற மதத்தினரெல்லாம் சாத்தானின் பிள்ளைகள்னு இவங்க தான் மட்டமாக பேசுகிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு சட்டம், மற்றவங்களுக்கு வேற சட்டம். அடுத்த மதத்தினரை குறித்து இழிவாக பேசுறதுக்கு இவங்களுக்கு உரிமை இருக்கான். ஆனால் மற்றவங்கெல்லாம் கிறிஸ்தவத்தில் இருக்கிற குறைகளை பற்றி பேசக்கூடாதான். எவ்வளவு பெரிய மாயத்தனம் பார்த்தீங்களா? பிரச்சனை என்ன தெரியுமா? இவங்க மதத்தில் இருக்கிற பொய்களையும் Bible இல் இருக்கிற குறைகளையும் தவறுகளையும் எடுத்து சொன்னால் அதுக்கு இவங்களால தகுந்த பதில் கொடுக்க முடியல. அதனால தான் முதலில் உன் கண்ணில் இருக்கும் உத்தரத்தை எடுத்துவிட்டு அடுத்தவன் கண்ணில் இருக்கும் துரும்பை பாருன்னு Bible வசனத்தை காட்டி நம்மை பேசக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் இவங்க மதத்தில் இவ்வளவு பொய்களையும் புரட்டுகளையும் வச்சுக்கிட்டு பிற மதங்களை இவர்கள் இழிவாக பேசுவாங்க. அதாவது இவர்கள் கண்ணில் இருக்கும் உத்தரத்தை உணராமல் பிறர் கண்ணில் இருக்கும் துரும்பை இவங்க பார்ப்பாங்க.
ஆக கிறிஸ்தவர்கள் மற்றவர்களை பார்த்து உங்களுக்கு கிறிஸ்தவத்தில் நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் அமைதியாக இருங்கள், எங்கள் மதத்தில் குழப்பம் இருக்கிறது, Bible இல் பொய் இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு ஒரு பக்கத்தில் சொல்லிக்கிட்டு, மறுபக்கத்தில் பிற மதங்களெல்லாம் பொய்ன்னு மாயத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் முக்கியமாக இந்த கலாச்சாரத்தை தொடங்கினதே அவங்க தான். பிற மதங்களை இழிவாக பேசுகின்ற கலாச்சாரத்தை தொடங்கினதே கிறிஸ்தவங்க தான். அப்போது மற்றவங்களெல்லாம் கிறிஸ்தவத்தை குறித்து குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, இவங்க பிற மதங்களை குறித்து இழிவாக பேசுகிறத நிறுத்துவாங்களா? நிறுத்த மாட்டாங்க.